தலைப்புகளில் கொடுத்துருக்கோம். அதில் முக்கியமான ஒரு தலைப்பு வந்து சொல்ல விரும்புகிறது, புகையிலை தான் எல்லா போதைப் பொருட்களுக்குமான துவக்க புள்ளி. அந்த புத புகையிலையை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி, போதையை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு ஷாம்புவோ இல்லை ஒரு சோப்புவோ ஒரு சில நிமிடங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து காமிச்சிடறோம். ஆனால் நம்ம திரைப்படத்தில் சமீபத்தில் வந்து ஒரு திரைப்படத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு மணி நேர திரைப்படத்தில் முப்பத்தி மூணு நிமிஷம் வந்து இந்த போதைப் பொருளை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத மட்டுமே வந்து அவங்க அதில் காமிச்சிருக்கிறாங்க. அப்போ எந்த அளவிற்கு இன்றைக்கு வந்து இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்க. எழுநூறு கோடி ரூபாய் அதில் வந்து அவங்க வருமானம் எடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு அவா ஒரு அவமானகரமான ஒரு செயல். அதனால் மீடியா அந்த திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதில் வந்து பொறுப்பு இருக்கிறது. அதனால் அவர்கள் வந்து அதில் கடமையோடு செய்யணும். அதனால தான் இன்றைக்கி நிறைய போதைப் பொருட்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்ததை நம்ம பார்க்குறோம். நன்றி.
பர்டிகுலராக எந்த படத்தை சார் சொல்கிறீங்க?
விக்ரம் சார்.
விக்ரம்.
ஆமாம், கமலஹாசனுடைய விக்ரம் திரைப்படத்தில் நூற்றி நாற்பத்தி மூணு இடங்களில் போதைப் பொருட்கள் எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இது நாங்கள் சொல்கிறல, ராஜ்கமலினுடைய அந்த ஒரு ரிப்போர்ட்லேயே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, எந்த செகண்ட்லேருந்து எந்த செகண்ட் வரைக்கும் நாங்கள் வந்து போதைப் பொருளை வந்து காமிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நூற்றி நாற்பத்தி மூணு இடங்களில் காமிக்க வேண்டிய அவசியம் என்ன? மூணு மணி நேர படத்தில் முப்பத்தி மூணு நிமிடங்கள் வந்து போதைப் பொருளை காமிக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கி ஏன் இப்போ போதைப் பொருள் வந்து இளைஞர்கள் மத்தியில் இருக்காது?
சார், நீங்கள் ஏதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை போய் சந்திச்சு இந்த மாதிரி வைங்க, இந்த உங்களுடைய தேர்தல் அறிக்கை வைங்கிற மாதிரி கோரிக்கை?
எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுமே சந்திக்கிறோம். இன்றைக்கி தான் அதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸையும் சந்தித்து அவங்கள்ட்ட கொடுக்க இருக்கிறோம். வரக்கூடிய ஆண்டுகளில் இதை முழுமையாக தடை செய்யுங்க, போதைப் பொருட்கள் குறிப்பாக இந்த புகையிலையை முழுமையாக தடை செய்யுங்க அப்படிங்கிறது தான் ஒற்றை கோரிக்கை. அதற்கான நடவடிக்கைகள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றது ஒவ்வொரு இது வாரியாக நாங்கள் கொடுத்துருக்குறோம். இதில் சிரில் அலெக்சாண்டர், மாநில அமைப்பாளர், புகையிலை கட்டுப்பாட்டிற்கான தமிழக மக்களவை.
சார், இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தல் தான் நடக்கிறது. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் இன்னும் இயர்ஸ் இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இங்கே இருக்குது. ஸோ அவங்கள பர்டிகுலராக பார்க்கறதுக்கான, சிஎம்ஐ பார்க்கறதுக்கோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இது வந்து நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அது எல்லாரையுமே பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா இங்கேருந்து நாற்பது பேர் இதிலிருந்து போக போகிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நாற்பது பேர் வந்து பாராளுமன்றத்துக்கு போக போகிறாங்க. ஸோ அதனால் பாராளுமன்றத்துக்கு போட்டியிடக்கூடிய எல்லாரையும் பார்ப்பது தான் எங்களுடைய எண்ணமாக இருக்குது. தமிழகத்தில் கம்ப்ளீட் பேன், முழுமையாக குட்கா பொருட்கள் நிரந்தரமாக தடை செய்யப்படணும். ஏன்னா போன வருஷம் என்ன ஆச்சுன்னா, ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இந்த புகையிலை பொருட்கள், இந்த குட்காவுக்கு வந்து பேன் கிடையாது. ஈஸியாக எல்லா பக்கமும் சேல்ஸ் நடந்துட்டு இருந்தது. அந்த மாதிரி ஒரு நிலைமை திருப்பி வரக்கூடாது. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தான் அதுக்கான பேன் இருக்குது. அதுக்கப்புறம் விற்கலாம்ங்கிற நிலைமை தான் தமிழ்நாட்டில்.
பர்மனன்ட்
பெர்மனன்ட் பேனுங்கிறது கிடையாது தமிழ்நாட்டில்.
கிடையாது.
அதனால் தயவு செஞ்சு தமிழக அரசு உடனடியாக குட்கா பொருட்களை முழுமையாக நிரந்தரமாக தடை செய்யணும். இந்த வருஷம் வருஷம் தடை செய்கிற வேலையெல்லாம் நடக்காது. அது அது நம்ம பார்த்துட்டோம். போன வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் இலவசமாக கிடைக்கிற அளவுக்கு எல்லா பகுதிகளிலையும் போதைப் பொருட்கள் வந்து நிறைஞ்சிருந்ததை பார்த்தோம்.
இன்னைக்கு பெண் குழந்தைகளும் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு ஆபத்தான சூழல் இருக்கு. பெண் குழந்தைகளும் பயன்படுத்துறாங்க. அது வந்து இப்போ அதிகரிச்சிருக்குங்கிறத சமயத்தில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
சார், மறைமுகமாக விற்கிற இடத்துல கூட காவல்துறையுடைய ஒத்துழைப்போடு தான் நடத்துற மாதிரியும் சில இடத்துல சொல்றாங்க. அது எப்படி அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக இதில் வந்து காவல்துறையினுடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. நாங்கள் வந்து அவங்களோட பார்த்ததில் வந்து நார்த் மெட்ராஸில் அருமையாக இருக்குது. அதாவது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க, நிறைய இடங்கள்ல கிடைக்கிறதே கிடையாது. ஆனால் சவுத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல அது குழந்தைகள் மத்தியிலையும் கிடைக்கிறத வந்து பார்க்குறோம். அப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யார் இருக்காங்கன்றதை பொறுத்து தான் அதுக்கான என்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குது. அதனால் எல்லா நேர்மையான போலீஸ் அதிகாரிகளை நியமித்து அவர்கள் வந்து முழுமையாக அந்த நடவடிக்கைகளுக்குள்ளே இறங்கணும் அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம்.
இன்னைக்கு கடைகளில் வந்து குட்கா வேணால் தொங்கி போடாமல் இருக்கலாம். ஆனால் குட்கா வேணும்னு நம்ம போய் கேட்டோன்னா அவங்க நம்மளை அசஸ் பண்ணுறாங்க, இவங்க எப்படி இப்போ கே எந்த இதுலேருந்து வராங்கன்னு. ஆனால் உண்மையிலே ஒரு தேவையுள்ள ஒரு நபராக போய் கேட்டிங்கன்னா கடையில் இல்லை, பக்கத்தில் போய் அவங்க வேறு வேறு இடங்கள்லாம் அங்கே வச்சுருக்காங்க, மறைமுகமாக எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுறது இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது.
அதை விட இன்றைக்கி மோசமான விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா வந்துங்க, இந்த குட்கா பொருட்களை குழந்தைகளை வச்சு விற்பனை செய்ய வைக்கிறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில், நான் பள்ளி பேர் சொல்ல விரும்பலை, அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இலவசமாக முதல்ல கொடுக்குறாங்க. அந்த பசங்க பயன்படுத்தினதுக்கப்புறம் பையங்ககிட்ட விற்க வச்சு அந்த பையனுக்கு காசு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ என்னென்னா, அந்த பையனை ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து போய் பார்க்கும்போது அந்த பையனை ஒரு பக்கம் ரெஸ்கியூ பண்ணி அதை பண்ணணும், இன்னொன்று அந்த பையனுக்கு பொருளாதார கையில் நல்ல காசு வந்துருச்சு. இது மிகப்பெரிய ஆபத்தான சூழலை உருவாக்கி கொண்டு இருக்குது. இது வந்து இது வெறும் எல்லாரும் இணைந்து தான் செய்யணும். இது எல்லாத்துக்கும் கடமையாளர்கள், எல்லாரும் கடமையாளர் இணைந்து இது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய கேன்சர், மிகப்பெரிய பொட் புற்று, அதாவது இதை நான் சாப்பிட்றதுனால புற்று, எப்படி கொரோனா தீவிரமாக பரவுச்சோ அது மாதிரி பரவி கொண்டிருக்கிறதுல எல்லாரும் இணைந்து இதை தடுக்கிறதா மிக மிக முக்கியமான விஷயம். எல்லாரும் பேசணும். இது வந்து வெறும் ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூக செயற்பாட்டாளர்கள் பண்ணுற பிரச்சனை இல்லை, இது பொதுவான பிரச்சனை. இது
இன்னும் ஒரு முக்கியமான தகவலையும் சொல்கிறோம். சட்டத்துக்கு முரண்பட்ட குழந்தைகள் இன்றைக்கி வந்து நம்ம பேசுகிறோம். அந்த குழந்தைகள் கிட்ட நாம் நான் பணி செய்கிறதுல என்ன தெரிய வருதுன்னா, குழந்தைகள் வந்து ஏதாவது ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டு உள்ளே வராங்கன்னா குழந்தைகள் எல்லாருக்கும் தொண்ணூறு சதவீதம், தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் குழந்தைகள் போதை பொருளுடைய அடி அந்த அடிமைத்தனத்திலிருந்து தான் வராங்க குழந்தைகள். இல்லைன்னா குறைந்தபட்சம் ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை பயன்படுத்துகிற ஒரு நிலையிலேருந்து தான் குழந்தைகள் உள்ளே வராங்க. ஆனால் குழந்தைகள் கிட்ட எங்கேருந்து வருது இதெல்லாம் கேட்டால் குழந்தைகள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைகளுடைய கோரிக்கை, நாங்கள் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு டீல் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்ககிட்ட சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறீங்க, வெளியே போனால் எங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்குது, நாங்கள் பழகிட்டோம், ஆனாலும் அதுலேருந்து வெளியே வரணும்னு நினச்சாலும் வெளியே அழுத்தம் இருக்குது, முதல்ல மு முற்றிலுமாக தடை செய்யுங்க, நாங்களும் இந்த பழக்கத்தை விட்டுடுறோம். இது குழந்தைகளுடைய கோரிக்கையுமாவும் நம்ம வந்து கவனத்தில் எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி அந்த ஒரு பெரிய ஒரு ஆபத்து, இன்றைக்கி நிறைய ச சட்டத்துக்கு முரண்பட்ட செயல்கள் குழந்தைகள் ஈடுப நீ எப்படிடா கொலை பண்ணுற அளவுக்கு போன, நான் நல்லா ரெண்டு நாள் மண்டையில் கஞ்சா ஏற்றுனா போய் வெட்டினேன், இது குழந்தைகளுடைய குரல், குழந்தைகளே சொல்கிறாங்க. அப்போ இந்த நிலை நாடு இப்படியே போச்சுன்னா நம்ம வந்து மிகப்பெரிய ஆபத்தான ஒரு நிலைக்கு தான் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். உடனடியாக இதை தடை செய்யணும் அப்படின்றது தான் எங்களோட கோரிக்கை.
சார், உங்க
என்னோட பேர் Cyril Alexander.
Sir, இதுல Sir, இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் வந்து இதுல மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் வந்து இந்த புகையிலை இதெல்லாம் தடுக்கிறதுக்கு எவ்வளோ அவேர்னஸாக இருந்தாங்க?
Cyril Alexander.
இல்லை எம்பிஸ் இருக்கிறாங்க, அவங்க என்ன இப்போ நாடாளுமன்றத்தில் என்ன கொஸ்டின் பண்ணாங்க? அது அந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் பெருசாக இல்லைங்களே. இப்போ கமல் நடிச்சிருக்காரு, அகைன் அவர் எம்பி கேண்டிடேட்டாக வராரு. இப்போ நீங்கள் அவரை போய் டிஃபெண்ட் பண்ண முடியுமா? ஸோ ஒரு கிளியர் பிக்சர் வந்து உங்களுடைய இந்த டேட்டாஸில் வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கு.
இல்லை, இப்போ என்னென்னா இந்த அமெண்ட்மெண்ட் வந்து ஒன்று பார்லிமெண்ட்டில் இருக்குது. இதில் வந்து நிறைய மாற்றங்களோட ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து பார்லிமெண்ட்டில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து அது இன்னும் அப்ரூவ் பண்ணப்படாமல் இருக்குது. ஸோ அதை வந்து இப்போ போகக்கூடிய அட்லீஸ்ட் இந்த எம்பிஸாவது அதை வந்து அப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி மக்களுக்கு நாங்கள் சொல்கிறதும், யார் வந்து இந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்காதீங்க. எம்பி எலெக்ஷனில் நிற்கிறாங்க, இந்த மாதிரி போதைப் பொருளை விளம்பரப்படுத்தக்கூடிய நபர் வந்து எம்பிக்கு நிற்பதற்கு தகுதியற்ற நபர் அப்படின்றத சொல்கிறோம். திரைப்படங்களில் ஈவன் விஜய் முதற்கொண்டு அவர் மேலே கேஸும் இருக்குது. அந்த சர்க்கார் படத்துக்கு அவர் என்னென்னலாம் பண்ணார், எப்படியெல்லாம் வந்து இளைஞர் மத்தியில் அந்த போதைப் பொருளை கொண்டு போகிறாரு. இப்போ இவர்களெல்லாம் அந்த எம்பி எலெக்ஷனில் நிற்பதற்கு தகுதியற்றவர்கள். மக்கள் அவர்களை வந்து பார்த்துக்கணும். அவங்கள வந்து எம்பி ஆக்கி அங்கே அனுப்புறாதீங்க. அப்புறம் திருப்பி நம்ம குழந்தைகள் பாதிப்புக்கு தான் உள்ளாவாங்கன்றது தான் எங்களுடைய விஷயம்.
எல்லா பார்ட்டிஸ்க்கும் ரெப்ரசன்ட் பண்ணுறீங்களா?
எப்படிங்க?
எல்லா பார்ட்டிக்கிட்டையும் நீங்கள் கொடுக்குறீங்க?
ஆமாம் ஆமாம்,
நிச்சயமா எல்லா எல்லா பார்ட்டிட்டையும், எல்லா பார்ட்டியினுடைய மெம்பர்ஸ்டையும், எல்லா இண்டிவிஜுவல்ஸ்டையும், அதாவது யாரெல்லாம் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நிற்கிறாங்களோ அவங்க எல்லாத்துலேயுமே கொண்டு போய் சேர்க்குறோம் நாங்கள் இதை.
ஓகே, நன்றி.
Thank you, நன்றி உங்களுடைய.